சிம்பிளாக ஈஸியாக jigarthanda ice cream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுண்ட காய்ச்சணும். இதில் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் மில்க் பவுடர் கால் கப்பும் கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை வந்து பாலில் கரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். கேரமலைஸ் பண்ணுறதுக்கு சுகரும் தண்ணியும் ஊற்றிட்டு இது கேரமலைஸ் பண்ண விடணும். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா சூடான தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கட்டி இல்லாமல் வரும். இப்போ இது எடுத்து அந்த பாலில் ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வரும். ஆஃப் பண்ணிவிட்டு வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். இப்படி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரெஷ் க்ரீமோ இல்லை ஹெவி விப்பிங் க்ரீமோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது ice cream கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும், நல்லா திக்காக. இதை ஃப்ரீசரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். இது வந்து ஜிகர்தண்டாக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.